வணக்கம் நண்பர்களே. இன்று நம்ம பார்க்கக்கூடியது தினமணி நா நாளிதழோட கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதற்குண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ முதல் கரண்ட் அஃபேர்ஸாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, எஸ்சி மற்றும் எஸ்டி அவர்களுக்கான, அதாவது பழங்குடியினர் மற்றும் ஆதி திராவிடருக்கான புத்தொழில் ஊக்குவிப்பு தனித்திட்டம் தமிழ்நாடு அரசு வந்து எண்பது கோடியில் வந்து ஒரு சிறப்பு நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்கு. இதுதான் இதோடைய முதல் நியூஸ். அடுத்த நியூஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, விண்வெளி ஆய்வு மையத்தில் வந்து மருந்து எதிர்ப்பு தொற்று ஆராய்ச்சி வந்து செய்கிறாங்க. ஸோ அது யார் யார் அந்த எந்தெந்த யார் யார் செய்கிறாங்க அப்படின்னா, ஐஐடி சென்னையும் நாசாவும் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக வந்து இந்த விண்வெளி ஆய்வு மையத்தில் மது மருந்து எதிர்ப்பு தொற்று ஆராய்ச்சி அப்படிங்கிறது செய்கிறாங்க. ஸோ இதில் வந்து விண்வெளிக்கு போயிட்டு வரவங்களுக்கு வந்து அங்கே இருக்கிற ஏதாவது ஒரு தொற்றுகள் வந்து அவங்கள அஃபெக்ட் பண்ணுறதா, இல்லை அவங்களுக்கு வர பிரச்சனைகள், ஏன்னா அந்த சூழல் வேறு அப்படிங்கும்போது அதெல்லாம் அவங்களுக்கு வர பிரச்சனைகளை வந்து அதை டீல் பண்ண அவங்களுக்கு அவங்க ஒரு விஷயமா தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த கரண்ட் அஃபேர்ஸை பார்ப்போம். சர்வதேச தொழில் விருது அப்படிங்கிறது இ ஒய் குளோபல் அவங்க வந்து அந்த விருது வழங்குறாங்க. இந்த விருதை இந்த வருடம் பார்த்தீங்கன்னா வெள்ளையன் சுப்பையா அப்படிங்கிறவர் வந்து பெற்றிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலு நாடுகள் வந்து கலந்துருப்பாங்க. அதில் இந்த விருது வாங்குறதுங்கிறது பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதில் வெள்ளையன் சுப்பையா அவர்கள் இந்த வருடத்திற்கான விருது வாங்கியிருக்காங்க. அடுத்ததாக ஒலிம்பிக் அந்த போட்டிகளில் வந்து டென்னிஸ் அப்படிங்கிற அந்த பிரிவில் ஸ்போர்ட்ஸில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுக்கு பிறகு வந்து பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்க வந்து சுமித் நாகல் அப்படிங்கிறவர் தகுதி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸாக இருக்குது. அடுத்ததாக டென்னிஸ்லேயே வந்து உலகின் நம்பர் ஒன் வீரராக வந்து யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யானிக் சின்னர் அப்படிங்கிறவர். இவர் வந்து இத்தாலி நாட்டை சார்ந்தவராக இருக்கார். அடுத்த நியூஸ் வந்து மெக்காவில் நடைபெற்ற தடகள போட்டி அத்லெட்டிக்ஸ், அந்த அத்லெட்டிக்ஸில் வந்து ஐநூறு மீட்டர் பிரிவில் வந்து குல்வர் சிங் அப்படிங்கிறவர் தேசிய சாதனை படைச்சிருக்காரு. ஸோ ரெண்டாம் இடம் வந்திருக்காரு. அடுத்து மக்களவை துணைத் தலைவர் துணைத் தலைவர் வந்து கடந்த பத்து ஆண்டுகளாக இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலு எலெக்ஷன்லேயும் சரி, பத்தொம்போது எலெக்ஷன்லேயும் சரி மக்களவை துணைத் தலைவர் இல்லை. இந்த மக்களவை துணைத் தலைவர் வந்து எதிர்கட்சி தலைவர் தான் வந்து எதிர்கட்சி தலைவரை தான் தேர்ந்தெடுப்பாங்க. அந்த பதவிக்கு வரணும் அப்படின்னா அவங்க வந்து ஐம்பத்தி ஐந்து தொகுதியிலாவது வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஸோ பெரும்பான்மையாக வந்து பாரதிய ஜனதா கட்சியை வந்து என்ன பண்ணிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த கடந்த பத்தாண்டுகளிலையும் ரெண்டு தேர்தல்லையுமே பாஜகவை பெரும்பான்மை வகிச்சிருக்கும். அதனால இவ்வளவு தொகுதிகளில் யாரும் வெற்றி பெற முடியல. இந்த தடவை தான் வந்து மக்களவை துணைத் தலைவரையே வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு சுமார் வந்து எவ்வளவுன்னா ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளிலாவது வெற்றி பெற்றிருக்கணும். அப்போ பெரும்பான்மை அப்படிங்கிறது இரநூத்தி எழுபத்தி ஏழு சீட்டுகளாவது வந்து பெரும்பான்மையாக வந்து லோக்சபாவில் பெற்றிருக்கணும் அப்படின்னு அவர் வந்து தலைவராகிடுவார் பிரதமராக. ஸோ அடுத்தது ஜூன் பத்தாம் தேதி வந்து உலக ஆட்டிசம் தினம் அப்படின்னு கொண்டாடுறாங்க. ஆட்டிசம் அப்படின்னா இந்த மூளை வளர்ச்சி உற்ற குழந்தைகள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு உண்டான நாளாக அதை அனுசரிக்கிறாங்க. அடுத்தது பயிலும் பள்ளியிலே ஆதார் திட்டம். ஸோ இந்த திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த ஆண்டுகளில் கொண்டு வரப்பட்டது. அப்போ பயிலும் பள்ளியிலே ஆதாரில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, குழந்தைகளுக்கான ஆதார் அப்டேட்ஸ் தான். அவங்க ஆதார் எடுக்கலை அப்படின்னா பள்ளிக்கு வரும் குழந்தைகிட்டே அவங்க அங்கேயே மாணவர்களுக்கே அப்படியே தனியாக அவங்களுக்கு ஒரு செக்ஷன் அவங்க ஏற்படுத்தி அங்கேயே அவங்களுக்கு ஆதார் புதுப்பிக்கிறது, அவங்களுக்கு புதுசாக ஆதார் எடுக்கிறது, அந்த பிரிவு தான். ஸோ அடுத்ததாக பத்தாவது நிமிஷம் நாம பார்க்கறது சிக்கிம் முதல்வராக பிரேம் சிங் தாம தமாங் அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ யாரு அப்படின்னா பிரேம் சிங் தாமங் அப்படிங்கிறது சிக்கிம் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதுபோக ஆர்டிக்கல் கொடுத்துருந்தாங்க சென்டர் பேஜில். அதில் பார்த்தோம் அப்படின்னா பண்பாடுகள் பற்றி கொடுத்துருந்தாங்க. பண்பாடுகள் வந்து சிதைக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஓவியங்கள் அப்படியெல்லாம் பாதுகாப்பாக வச்சிருக்கிறது இல்லை, கோவில்களில் சரியாக ஓவியங்களை பராமரிக்கிறது இல்லை அப்படிங்கிற அந்த ஆர்டிகல் வந்து எழுதியிருந்தாங்க. அதிலிருந்து நம்மளுடைய பழங்கால ஓவியங்கள்லாம் எங்கே இருந்தது அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதில் மல்லப்பாடி அப்படிங்கிற அந்த ஏரியாவில் அந்த ஏரியாவில் ஆதி மனிதருடைய குகை ஓவியங்கள் இருந்திருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கீழ்வாலை, செத்தவரை, ஆல் ஆலம்பாடி ஆகிய இடங்களிலும் வந்து ஆதி மனித ஓவியங்கள் வந்து குகை ஓவியங்கள் கிடைத்திருக்கிறதா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ். நன்றி, வணக்கம்.